சப்பாத்தி திரட்டுற கட்டை இல்லைனாலும் சப்பாத்தியை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக திரட்டி எடுத்துடலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய கார்ட்போர்ட் பாக்ஸஸ் வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் நிறைய விஷயத்துக்கு வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதை வந்து நான் ஆஃபாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதோட சைஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இந்த மாதிரி கடையில் ஃப்ரைட் ரைஸ் பப்ஸ்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு நிறைய சாசஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நார்மலாக நான் வந்து ஃபுட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டேன், க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டுட்டு உங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்பில் இல்லை உங்கள் கிச்சன் பேண்ட்ரி ஏரியாவில் எங்கே வேணாலும் நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வைக்கும் போது உங்களுக்கு நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம இதை எங்கே வச்சோம்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை அப்படின்ற டைமில் இந்த மாதிரி உங்களுக்கு முட்டை ட்ரேலாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கிளிப் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப வெயிட்டாக இருக்காது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுட்டு வேணுன்றப்பது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பயிர் வகைகள் இருக்கும் இல்லையா, பாசிப்பருப்பு அந்த மாதிரி பருப்பு ஐட்டம்ஸ், அதில் வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உடனே வந்து பார்த்திங்கன்னா வண்டு வந்துடும். ஸோ வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த பல்சஸ் ஐட்டமாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம தோசைக்கல்லில் சப்பாத்தி தோசைலாம் சுட்டதுக்கப்புறம் லைட்டாக ஹீட்டாக இருக்கும் பாருங்கள், அந்த ஹீட்டில் வந்து இதை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் இதை வந்து நல்லா சூடு பண்ணி வறுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக போட்டுட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் மட்டும் அதை அப்படியே விட்டிங்கன்னா போதும். வேணும்னா நல்லா ஒரு கரண்டி வச்சு கலரி விட்டுக்கோங்க. ஸோ அந்த ஹீட்டே போதும். தோசை சப்பாத்திலாம் சுட்டதுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த தோசைக்கல்லில் ஒரு ஹீட் இருக்கும் பாருங்கள், அந்த ஹீட்டே போதுமானது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த பயிர் வகைகளில் வந்து வண்டு பூச்சி வராமல் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் இந்த மாதிரி ஹேண்ட் டவல் வந்து வச்சுருப்போம் கை துடைக்கிறதுக்கு. சம்டைம்ஸ் அங்கே அங்கே இப்படி போட்டு வைப்போம், அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சம்டைம்ஸ் துடைக்கிறதுக்கு தேடினீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டபுள் டேப்பை வந்து கவுண்டர் டாப்பில் இந்த சைடில் ரெண்டு சைடு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒட்டி விட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த கிச்சன் டவலை வந்து ஒட்டி விட்டுருங்க. ஸோ ரெண்டு சைடு கார்னர்லேயும் அதுக்கேற்ற மாதிரி சைஸ் பார்த்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இது மிஸ் ஆகாது. நீங்கள் கிச்சனில் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு உங்கள் கையை வந்து துடைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு மெஸ்ஸியாக இல்லாமல் ஒரு நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். உங்களுக்கும் மிஸ் ஆகாமல் இருக்கும் இந்த டவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஜுவல் பாக்ஸஸ் வந்து நம்ம வீட்டில் நிறைய வச்சுருப்போம். ஸோ நான் வரக்கூடிய வீடியோஸில் இதை எதுக்கெல்லாம் ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிங் பாக்ஸ். இதை வந்து நம்ம இந்த மாதிரி கிச்சன் டைல்ஸில் டபுள் டேப் ஒட்டிட்டு அதில் வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி விட்டுருங்க. இதை நீங்கள் மல்டி பர்பஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சனில் அடிக்கடிக்கு தேடக்கூடிய ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த குக்கர் விசில் தான். அதை எங்கேயாவது வச்சுருவோம், வச்சுட்டு எங்கே போச்சுன்னு மிஸ் பண்ணிட்டுன்னு தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ அதை வந்து நீங்கள் இதில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ கேஸ் ஸ்டவ்க்கு மேலேயே நீங்கள் வைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி கூட நீங்கள் அங்கே வச்சிடலாம். ஸோ இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ரிங்ஸ், நம்ம வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணும்போது சம்டைம்ஸ் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கழட்டி அங்கங்கே வச்சுருவோம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணுற ரிங்ஸை வந்து வச்சிடலாம். வேணும்னா நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் கிச்சன்லன்னு கிடையாது, நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸிங் டேபிள்குள்ளே கூட நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை வார்ட்ரோப்குள்ளே கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லாம் எல்லாமே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி தனியாக வச்சுருப்போம். திடீர்னு வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வைக்கக்கூடிய இயரிங்கு ரிங்கெல்லாம் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது டெய்லி யூஸ் பண்ணுற ரிங்ஸு இயரிங்ஸ் சொல்கிறேன் நான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிச்சனில் இந்த மாதிரி காயின்ஸு காசுலாம் அவசரத்துக்கு வந்து நம்ம எங்கேயாவது போட்டு வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா திடீர்னு நம்மளுக்கு காசு தேவைன்னா இதுலேருந்து எடுத்துகிட்டு கூட நீங்கள் போய்க்கலாம். ஸோ இது வேணுன்றப்பது நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் வந்து ரப்பர் பேண்ட் வந்து ஏதாவது நம்ம பேக்கெட்லாம் வந்து கட் பண்ணிட்டோம், இல்லை பல்சஸ்லாம் வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிட்டோம்னா வந்து ரப்பர் பேண்ட் போடுறதுக்கு ரப்பர் பேண்ட் தேடுவோம். ஸோ அந்த ரப்பர் பேண்டை கூட நீங்கள் இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுன்றப்போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஸோ அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கீங்க, சப்பாத்தி சுடணும், அந்த டைமில் உங்ககிட்ட சப்பாத்தி கல் இல்லை, எமர்ஜென்சி, இல்லை வீடே ஷிஃப்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாம் ஒரு திங்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்கீங்க, தேட முடியாதுன்ற டைமில் இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சப்பாத்தி, அதான் ஆசீர்வாதா மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவு கவர் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பிசைஞ்ச சப்பாத்தி மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கவரை மேலே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வந்து வச்சுருப்போம். இல்லை பிளேட்ஸ் இருந்தால் கூட ஓகே. நீங்கள் எந்த ஷேப், எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற சைஸ்க்கேற்ற வெசல்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஃபன் பாக்ஸை லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் பண்ணி விடுங்க. ஸோ இந்த சைஸ் போதும்னா நீங்கள் இந்த சைஸ் எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் பிளேட் கூட எடுத்துக்கலாம். பிளேட்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட உங்களுக்கு அகலமாக வரும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக சைஸ் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் இதை வந்து சப்பாத்தி மாவு திரட்டாமலே நீங்கள் இந்த மாதிரி அழகான ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து நீங்கள் திரட்டி எடுத்துடலாம். இது சப்பாத்திக்குன்னு மட்டும் இல்லாமல் பூரி சுடும்போதும் உங்களுக்கு இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூ ஸோ அதுக்கு வந்து சின்ன சைஸ் வந்து இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸோ இல்லை டிஃபன் பாக்ஸோட கேப்போ எடுத்துக்கோங்க. பட் நல்லா ப்ளெயினாக இருக்கணும், ரவுண்டாக. ஸோ அதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு குட்டியாக அழகாக க்யூட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து வந்துடும். ஸோ ரொம்ப நீங்கள் வந்து பிக்னஸாக இருக்கீங்க, உங்களுக்கு சப்பாத்தியே திரட்ட வரலன்றவங்களுக்குலாம் இந்த டிப் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு வந்து மாவு திரட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஈஸியாக திரட்டிடலாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூரி சுடும்போது ஈஸியாகவும் வரணும், அதே சமயத்தில் நல்ல பர்ஃபெக்டான அந்த ரவுண்ட் ஷேப் வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம சப்பாத்தி மாவு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி நல்ல பெரிய மாவாக வந்து திரட்டி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேப் எடுத்துக்கோங்க. பூரி எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கேப் எடுத்துகிட்டு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அழகான ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு பூரி வந்துடும். இந்த மாதிரி கிட்ஸ்க்கெலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பேலன்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டாலே போதும். ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து நம்ம கையில் திரட்டினா கூட இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராது. ஸோ நீங்கள் பிக்னஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.